ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே ஆண்டவர்கிட்ட போய், ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்க, நான் எப்படி ஆண்டவரே தாங்குவேன், நான் உங்கள் பிள்ளை தானே, ஏன் எனக்கு இப்படி சோதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆண்டவர் பாதத்தில் உட்காந்து அதை குறித்து ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுச்சிங்கன்னு கொடுத்து நம்ம ஆண்டவர்கிட்ட கேள்வி தான் கேட்போமே தவிர அது எதுக்காக கொடுத்துருக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்குமே ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டோம். ஆனால் வேதத்தில் சொல்லப்படுது, என் மகனே கர்த்தருடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிச்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிச்சிக்கிறார் அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட சின்ன சின்ன சிச்சைகளை ஆண்டவர் அனுமதிப்பார். ஆனால் நம்ம அந்த சிச்சைகளை மேற்கொள்ள வழியை பார்க்காம, ஆண்டவர்கிட்ட பலன் கேட்காம, ஏன் எனக்கு இந்த சிச்சையை கொடுத்தீங்கன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேள்வி மட்டும்தான் கேட்போமே தவிர ஆண்டவர் எதுக்காக இதை அனுமதிச்சாரு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்றதே இல்லை. ஆமாங்க, நம்ம வாழ்க்கை நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் அந்த சிச்சை வந்தது நமக்கு நல்லதாக இருக்கும். ஆனால் நம்ம நினச்சிருப்போம், ஆண்டவர் எனக்கு போய் இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு கழுகு, ஒரு சாதாரண கழுகே தன்னுடைய குஞ்சுகளை வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே பறக்க வைக்கணும் அப்படின்னா அதனுடைய சொகுசான வாழ்க்கையெல்லாம் எடுத்து போட்டு அதை வந்து பறக்கிறதுக்காக நிறைய சிச்சைகளை கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது தான் அந்த குட்டி பறவை கூட வெற்றிகரமாக வானில் பறந்து அதோட வாழ்க்கையை நல்லா லீட் பண்ண முடியும். அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் நாம் நல்லா வாழணும் அப்படின்னா சின்ன சின்ன சிச்சைகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கறது எதுக்குன்னா, அடுத்த லெவலில் நம்ம போய் அச்சீவ் பண்ணுறதுக்காகவும் பெரிய லெவலில் நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அது புரியாமல் நாம் என்ன பண்ணுறோம், ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்குறோம். இனிமேல் அது கர்த்தர் கொடுக்குற இந்த சின்ன சின்ன சிச்சைகளுக்காக ஆண்டவர்கிட்ட போய் கேள்வி கேட்காம கர்த்தர் எதுக்கு அனுமதிச்சாருங்கிறத நிதானிச்சு அறிஞ்சு உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்துங்க. Thank you. God bless you.